Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவருடைய அந்த கிராண்ட் என்ட்ரி இன்று பார்த்தீங்கன்னாக்கா சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவருடைய அந்த சிஎம்மாக பதவி ஏற்றுக்கிறாரு. ஸோ விஜயவாடாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய தரமான ஒரு சம்பவம் நடந்துன்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் ஆந்திராவில் இப்போதைக்கு. இந்த ஃபங்க்ஷனில் ரஜினி சார் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காரு. வேற லெவலில் இருந்ததுங்க. அதுலயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் உள்ள அந்த ஸ்டேஜில் ஏறும் போதே வந்து பாலையா வந்து அவருக்கு வந்து கை குலுக்கி அவருக்கு வந்து ஒரு வரவேற்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பான சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, ரஜினி சார் அவருடைய மனைவியார் ஸோ லதா மேடம் அவர்களோடு கூட வந்து சேர்ந்து தான் போயிருக்காங்க. ஸோ அந்த மேடையில் ரஜினி சார் வந்து உட்காந்தோடனே அடுத்தது ஒரு என்ட்ரி பார்த்தீங்கன்னாக்கா சிரஞ்சீவி அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதை பார்த்தீங்கன்னா ரஜினி சார் அப்படியே ரொம்ப பிளசண்டாக வந்து சர்ப்ரைஸ் ஆகிட்டு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கை குலுக்கிட்டு ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டாங்க. பக்கத்தில் லதா மேடம் உட்காந்துருக்காங்க, அது பக்கத்தில் பாலையா உட்காந்துக்கிட்டாரு. ஸோ ஒரே மேடையில் ஒரு லெஜெண்டரி ஸ்டார்ஸ் எல்லாம் ஒன்றா பார்க்கறதுன்றது ஒரு கண்கொள்ளா காட்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஆந்திரா ஃபேன்ஸ் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஒரு விஷயத்துல. ஏன்னா பாலையா, ரஜினி சார், பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிரஞ்சீவி, அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா OPS அவர்களும் உட்காந்துருக்காரு. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். அது இல்லாமல் சிரஞ்சீவியோட மகன் ராம்சரண் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரஜினி சார் என்ன பேசியிருந்தாருன்னு தெரியல. ஸோ சிரஞ்சீவி அவர்கள்ட்ட ரொம்பவே மனம் விட்டு ரொம்பவே சந்தோஷமா ரொம்ப நாள் கழித்து பார்த்த ஒரு நண்பன் கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பேசுமோ அதேமாரி மனசு விட்டு ஜாலியா ரொம்ப ஹாப்பியா வந்து காணப்பட்டிருந்தாரு. அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரஜினி சாரோடைய அந்த என்ட்ரி வீடியோஸா இருக்கட்டும், இல்ல பாலையா அவர் வந்து வரவேற்ற வீடியோஸா இருக்கட்டும், இல்ல சிரஞ்சீவி அவர்கள் கூட ரஜினி சார் ஒன்றா உட்காந்து பேசுற வீடியோ இருக்கட்டும், எல்லாமே தெலுங்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், இல்ல நம்ம தமிழ் மீடியாவா இருக்கட்டும், எல்லாருமே அதை பத்தி தான் போட்டுருக்காங்க. குறிப்பா நம்ம தமிழ் நியூஸ் சேனல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ இதுதான் ஓடி இருக்கு. ரஜினி சாரோட என்ட்ரி பத்தி தான் எல்லாருமே பேசினுக்காங்க. ஸோ ட்விட்டர்ல போனீங்கன்னாக்கா எல்லா வீடியோஸும் அவைலபிள் தான் இருக்குங்க. நீங்க அதை பார்த்தீங்களா? ரஜினி சார் எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கிறாருன்னு தெரியுது. ஆந்திரால தன்னுடைய நண்பர்களோட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.